Bigg Boss season 8ல இந்த வாரம் ஃப்ரீ ஸ்டார்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். சௌந்தர்யாவோட நண்பரான விஷ்ணு சௌந்தர்யாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தார். ஆனால் விஷ்ணுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக சௌந்தர்யா will you marry மீன்னு கேட்டு அவரையே ஷாக் ஆக வச்சுட்டாங்க.
மாடி எத்த தட்டி.
என்ன சவுண்ட், நீ இப்படிலாம் பண்ணிட்ட? ஏய், அடி உங்க டேடி இப்ப யார பதில் சொல்றது? ஏய்.
குடு. பீடியே இல்லனே. இல்லாட்டாலும் பரவாயில்ல, சுருட்டா இருந்தாலும் குடுறா, பகுத்த கலக்குது.
உங்க டேடிக்கு யாரா பதில் சொல்றது?
நான் பதில் சொல்லிக்கிறேன்.
நீ பதில் எப்படா சொல்லுவ? வெளியில வந்து நீ வெளியில வந்து சொல்லுவ.
என்னடா, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
ஐயா, ஃபர்ஸ்ட் அவங்க அங்கிள் சார். போட்டோ.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
போட்டோ வாங்க வாங்க. ஓ, நம்ம வாங்க, ரெண்டு பேரா?
ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே சவுண்ட், நல்லா விளையாடிட்டு வா. I am expecting something.
அப்பாவை நான் பாத்துக்கிறேன், ஓகேவா?
நீ உள்ள இருந்து பாப்ப, வெளியில போய் ஐயோ.
வெளில வந்து நான் பாத்துக்கிறேன்டா, ஏன்டா டேய்.
நீ இருப்படி, நீ வெளியில வர வரைக்கும் நான் இருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு விஷ்ணுவோட ரியாக்ஷன். விஷ்ணு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே கிளம்புனதுக்கு பின்னாடி பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காத சௌந்தர்யா விஷ்ணுவோட வயசு என்னன்னு தெரியுமான்னு ஒரே ஒரு கேள்விதான் கேட்டாங்க.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
He's 37.
I don't talk that kind of cringe.
30.
He's 37.
37. ஏய், அவர் ஏன்னா நான் ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் field ல அவரு.
வேற வயசு சொல்லு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவம்.
நான் குழந்தையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன் அவரை நான்.
ஐயோ ஐயோ.
டேய், என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க? என்னாச்சு?
அத நினைச்சேன்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அவரு என் காலேஜில்
How do I tell you?
Arun படித்த காலேஜில் விஷ்ணு அந்த காலத்திலேயே லெக்சரராக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அப்போது விஷ்ணுவோட வயசு என்னவா இருக்கும்? இதை கேட்ட ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க, ராணவ் உட்பட. ஆஹா, எல்லாத்துக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சே அப்படிங்கிற ரியாக்ஷனோட சௌந்தர்யா, அதை ஏண்டா இப்போ எங்க சொல்றீங்க, ஏஜ் is just a நம்பர்னு ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சாங்க.
காக.
Age is just a number, guys.
அதனால தானே நீ உன் மனசு திறந்து நீ இப்போ லவ் பண்ற.
விஷ்ணு சௌந்தர்யா ஜோடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுங்க, இல்லை நோன்னு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுத்து என்னையும் சந்தோஷப்படுத்துங்க. இன்னொரு புது அப்டேட்டோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நான் உங்களோட அன்பு தோழி ரேவதி.